இதுதான் என்ட்ரன்ஸு. குழந்தைங்களெல்லாம் தூக்கின்னு வராங்க பாரு, ஆறு மாதம் குழந்தை. வெயிலில் மழையில் கூட்டின்னு வந்து குழந்தைங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. டிபிஎம் இந்த பெந்தேகோஸ்தே கன்வென்ஷன் தாம்பரம் இருமலியில் இருக்கிற இடத்துல கன்வென்ஷன். அது வருஷம் வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துவாங்க. ஐந்து நாட்கள் நடக்கும். புதன்கிழமை தொடங்கி தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை முடியும். ஞாயிற்றுக்கிழமை வந்து தெய்வீக சுகன்ற ஒரு கூட்டம் வைப்பாங்க. மறுநாள் திங்கட்கிழமை யார் யார் ஊழியத்துக்கு போகிறாங்களோ அவங்கெல்லாம் அன்றைக்கி செலக்ட் பண்ணுவாங்க. ப்ரேயர் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. யார் என்னைக்கு திங்கட்கிழமைக்கு. அதோட நைட் சாப்பாடு கொடுத்து முடியும். ஒவ்வொரு வருஷமும் இதை செய்கிறாங்க. இந்த கன்வென்ஷன் வந்து பாருங்கள், ஒரு சின்ன குழந்தைங்களை கூட கூட்டிகிட்டு போவாங்க. ஐந்து நாட்கள் தங்குற ஆட்கள் இருக்காங்க. கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் இருக்கும்போது இது இருந்தாலும் அவங்கள வச்சுக்கணும். ஐந்து நாட்கள் ஐந்து நாட்கள் இருப்பாங்க. ஏன்னா நைட் சாப்பாடு கம்பல்சரி, அங்கே மதிய சாப்பாடும் கம்பல்சரி. சனிக்கிழமை நைட் கிடையாது, காலையில் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் அங்கே ஃப்ரீ. அதனால் இடமும் இருக்குது, தங்கத்துக்கு இடமும் இருக்குது, டாய்லெட் பாத்ரூமெல்லாம் இருக்குது, கடைகள் இருக்குது. அதனால் சில பேர் வசதியாக இருக்கிறவங்க முடிகிறவங்க டைம் இருக்கிறவங்க போய் தங்கிடுவாங்க. ஒரு வாரம் கூட அங்கேயே தங்கிடுவோம். ஏன்னா பாயெல்லாம் இருக்குது, இடம் இருக்குது, ஃபேன் இருக்குது, லைட் இருக்குது, எல்லாம் அங்கே போய் தங்கிடுவோம். இந்த மாதிரி what is the use? அவங்க எவ்வளோ ஏதாவது பண்ணிக்கிட்டோம், ஏதாவது யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்குங்க. இதெல்லாம் இது இதனால் நாம் அடைந்த நன்மைகள் என்ன? இங்கே வந்து பல ஆயிரம் பல நூறு நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் அளவு கொண்ட இடத்துல பிரம்மாண்டமான ஒரு கட்டடத்தை கட்டி வச்சுருக்காங்க. ஒரு பல ஆயிரம் பேர் அங்கே உட்காரலாம். அத்தனைக்கும் காற்று வசதி, லைட் வசதி எல்லாம் இருக்குது. பல ஆயிரம் பேர் அங்கே உட்காந்து மீட்டிங்கில் உட்காருவாங்க. இதனால் what is the use? நாம் அடைந்த நன்மைகள் என்ன? இந்த கன்வென்ஷன், ப்ரேயர், சர்ச்சு மீட்டிங்கு, பிரசங்கம், இது அது, பாஸ்டிங் ப்ரேயரு, இரவு ஜபம், இதெல்லாம் நாம் அடைந்த நன்மைகள் என்ன? இல்லை இதெல்லாம் செய்யாதவங்களாம் எந்த நன்மையும் கிடைக்கலையா? இந்த பைபிளுடைய கான்செப்ட் என்ன? கடவுள் மனிதனை உருவாக்கியதன் நோக்கம் என்ன? கடவுளால் கடவுளுடைய கைகளால் செய்யப்பட்ட மனிதன் இந்த உலகத்திலே நன்றாக வாழ வேண்டும். அதுதான் இங்கே ஆக வேண்டிய வேலை. வாழணும்னா எப்படி வாழ்ந்துருதுங்க?
நமக்கு சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியம் இருக்கணும், சாப்பிட்றதுக்கு தேவையான உணவு இருக்கணும், இருக்க ஒரு வீடு இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் எப்படி சும்மா வந்துருமா? சாப்பாடு, இருப்பிடம், இதெல்லாம் சும்மா வந்துருமா? அப்போ இந்த பைபிள்ல வந்து இந்த பணத்தை மையமாக வைத்து எழுதி எழுதப்பட்டு இருக்காதா? பணத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இருக்காதா? ஆனால் இதை பற்றியெல்லாம் இவர்கள் பேசுவதே இல்லை. பணத்தை பற்றியும் இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்க வேண்டிய, நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது, அதற்குண்டான வழிகளை இந்த பெந்தெகோஸ்தக்காரர்கள் சொல்ல மாட்டார்கள். பெந்தெகோஸ்தக்காரர்கள் மட்டுமல்ல, மற்ற யாருக்கும் யாரும் இதை பற்றியெல்லாம் பேசுவதில்லை. கடவுள் பெருமையும், அவர் அவர் அங்கே சொர்க்கத்தில் இருக்கிறாரு, நாமெல்லாம் செத்து அங்கே போக போகிறோம், அவர் கூட நம்ம வருஷ வருஷ காலமாக நாம் உயிரோடு இருக்க போகிறோம், அவரை முகமுகமாக பார்க்க போகிறோம். இங்கே முகத்திலே அழகு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, உடலில் ரத்தம் இல்லை. அதன் பிறகு அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இங்கே இருக்க வேண்டியதா இல்லையே, அங்கே போய் என்ன கிழிக்க போறீங்க? இங்க இந்த உலகத்திலே நாம் நடமாட, ஆரோக்கியமாக நடமாட, திட திடமான திடகாத்திரமான உடல் உடலோடு இருக்க, தள்ளாத கால்களை உடையதா இருக்க, இங்கே என்ன வழி? ஓடி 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 நம்முடைய சக்தியை இழந்துதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற வேலை. நம்முடைய சக்திகள் யாரால இழக்கப்படுது? சாமியை வைத்து நம்முடைய சக்திகளை இழந்து கொண்டிருக்கிறோம். சாமி பூஜைகளை வைத்து நம்முடைய சக்தியை இழந்து கொண்டிருக்கிறோம். சாமிக்கு ஜபம் செய்து நம்முடைய சக்தியை இழந்து கொண்டிருக்கிறோம். சாமியை சாமியை மணிக்கணக்கில் ஓடி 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 இந்த கட்டிடம் அந்த கட்டிடம், இந்த சர்ச்சு அந்த சர்ச்சு, இந்த ஆலயம் அந்த ஆலயம், அந்த மலை அந்த மலைன்னு சொல்லிட்டு ஓடி நம்முடைய சக்தியை சாரத்தை இழந்து இன்றைக்கு வியாதி எனும் வலையில் சிக்கிறோம். இந்த வேதம், இந்த வாழ்க்கையானது வலி வியாதி வியாதிகள் வியாதிகள் நமக்கு நம்முடைய சரீரத்துக்கு வரு வரக்கூடியதாக இருந்தாலும் அந்த வியாதியை எப்படி தவிர்ப்பது, அதுதான் நம்ம இங்க யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த வியாதி நம்மை தாக்காமல், இந்த வியாதியின் பிடியில் நம் பிடிபடாமல் சிக்காமல் இருக்க என்ன வழி, அதை தான் நாம் யோசிக்க வேண்டும். அதற்கேற்றால் போல்தான் நம்முடைய செயல்களும் சிந்தனைகளும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் இந்த பாஸ்டர்கள் போதிப்பதில்லை. இதையெல்லாம் இந்த பைபிளிலிருந்து மோகன் சி லாசரஸ், டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள் எடுத்து சொல்வதில்லை. இந்த bible மனிதனுக்கு பயன்படாமல் போய்விட்டது. bible காலேஜ், எப்படி Bible college, Bible theology, theology ஆராய்ச்சி பண்றானா? என்ன ஆராய்ச்சி செய்தீர்கள் மக்களே? என்ன ஆராய்ச்சி செய்தீர்கள் நண்பர்களே? என்ன ஆராய்ச்சி செய்தீர்கள் போலி பாஸ்டர்களே? என்ன செஞ்சு கிழிச்சிங்க? இந்த சரீரத்திலே இவ்வளவு பிரச்சனை வருது, ஹார்ட் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, ரத்தம் சுண்டி போகுது, சோர்வடைந்து போகுது. இதை இதை மையமாக வைத்து உங்களுடைய ஆராய்ச்சி நகர்கிறதா? இதை நம்முடைய சரீரத்தை மையமாக வச்சு அவங்கள ஆராய்ச்சி தொடர்கிறதா? அப்படின்னு ஒண்ணு இல்லையா? இயேசு இருந்தாரு, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி. கடவுள் இருக்கிறாரு, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி. இயேசு கிறிஸ்து தெய்வம், அதுக்கு ஒரு ஆராய்ச்சி. இயேசு கிறிஸ்து அங்க பிறந்தாரு, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி. இயேசு கிறிஸ்து இங்க நடந்தாரு, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி.
இந்த ஆராய்ச்சிகள் தேவையில்லாதவை, மனிதனுக்கு பயன்படாதவை. நம்முடைய சரீரத்தை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். வேதத்தை வைத்து, பைபிளை வைத்து நம்முடைய பாடியை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்முடைய தலை தலைமுடி, நம்முடைய கேசம், சருமம் எப்படி இருக்கிறது, அது நார்மலான ஒரு நான் இருக்க வேண்டிய தன்மையோடு இருக்கிறதா, சரீர சருமம் இருக்க வேண்டிய தன்மையோடு இருக்கிறதா? இப்போ இங்கே ஏதாவது தொட்டா சில நேரத்தில் சொர சொரன், இப்போ முடியை தொட்டா சொர சொரன், முடி எப்படி சாஃப்டா ஒரு அது தொடும்போதே எப்படி இருக்கும்? ஏன் அப்படி ஆகுது? சரும வியாதிகள் வருகிறது, கண் பார்வை இழுக்கிறது, பல்லெல்லாம் கொட்டி போகுது. என்ன காரணத்துக்காக இப்படி எல்லாம் நடக்குது? எப்படி நம்ம பராமரிக்கணும், எப்படி நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கணும், இதை ஆராய்ச்சி செய்த bible காலேஜ் ஆட்கள் ஒருவர் கிடையாது. நம்முடைய உறுப்புகள் செயலிழக்காம முழு சக்தியோடு இருக்கிறதுக்கு இந்த தியாலஜி ஆராய்ச்சியாளர்கள், bible தியாலஜிக்காரர்கள் ஒன்றுத்தையும் கண்டுபிடிக்கிறது கிடையாது. என்ன மாதிரி ஆக வேண்டிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. சாமியை மையமாக வைத்து நம்முடைய சரீரத்தை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆன்மீக போலி போதகர்கள், போலி பாஸ்டர்கள். நண்பர்களே, சற்று சிந்திப்போம். நாம் வாழ்கிற ஒரு வாழ்க்கை சரியாக, ஆரோக்கியமாக, நம்முடைய சந்ததிக்கும் நமக்கும் ஏற்றாற்போல், எதிர்காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் வாழ வேண்டும். அதுவே இறை நோக்கம். அதையே இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இவர்களுடைய வழிபாடுகளையோ, இவர்களுடைய பாட்டுகளையோ, இவர்களுடைய தாளங்களையோ, இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு இவர்கள் போடும் டான்ஸ்களையோ கர்த்தர் அருவருக்கிறார். இவர்கள் கர்த்தருக்காக நேரம் செலவிடுகிறேன் என்று போகிறாங்க. எப்படி வியாதி வந்துச்சுன்னா, ஐயோ நான் என்ன பண்ணேன், வாரம் ஃபுல்லாக வழி சர்ச்சுக்கு வந்தேன், வாரம் ஃபுல்லாக என் பிள்ளைகளை தூங்க கூட கூடாது, கரெக்டாக கொண்டு போய் சர்ச்சில் மிரட்டி கிட்டி ஊற்றி அடிச்சு பிள்ளைகளை சர்ச்சில் உட்கார வச்சுனேன். எனக்கு ஏன் அந்த வியாதி, எனக்கு ஏன் கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, எனக்கு ஏன் ஹார்ட் ஃபெயிலியர் ஆச்சு, எனக்கு ஏன் ரத்தம் உடம்புல இல்லை? தகாததை செய்தால் இப்படிதான், bible சொல்லாததை செய்தால் இப்படிதான். bible ஒரு கட்டிடத்தை கட்டுக்கிண்டு அங்க எனக்காக கைத்தட்டுன்னு சொல்லலை. இங்கே உலகத்திலே அன்றாட வேலைகளை நாம் செய்ய வேண்டியது அதிகமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்திலே உணவை மையமாக வைத்து எவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டும். அந்த உணவை வாங்க தேவையான காசை நாம் சம்பாதிக்க வேண்டும். கல்வி பிள்ளைகள் கல்வியிலே கல்விக்காக பிள்ளைகள் பிள்ளைகளோடு உட்கார்ந்து அவர்கள் கல்விகள் கற்க உதவ வேண்டும். இவ்வளவு விஷயம் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து சர்ச்சுக்கு போனேங்க, நான் பாசிக்கிறேங்க, நான் காணிக்க போட்டுங்க, கணக்கில் வராது, வராது கணக்கில். அதனால தான் இன்னைக்கு வறுமையில சிக்கி தவிக்கிறோம், வறுமையினும் வலையில சிக்கிட்டோம், வியாதியினும் கண்ணில சிக்கிட்டோம். ஏன்னா இந்த வேதம் bible சொல்லாததெல்லாம் செஞ்சு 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 இன்னைக்கு bible சொல்லாததெல்லாம் இந்த போதர்கள், இந்த bible வேத விளக்கவாதிகள், பைபிளை வச்சு நான் மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்றேன், பைபிளை வச்சு நான் விதவிதமாக பிரசங்கம் பண்றேன், அவங்களால நம்ம வாழ்க்கை விரயமாகி வீணானது தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிற வேலை நண்பர்கள் நண்பர்களே. நண்பர்களே, இனியாவது நாம் ஜாக்கிரதையாக விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு விழிப்புணர்வு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு பகுத்தறிவு வாழ்க்கை வாழ வேண்டும். நமக்காக வாழ வேண்டும், நமக்காக சம்பாதிக்க வேண்டும், நமக்காக அந்த காசை செலவு செய்து கொள்ள வேண்டும், நமக்காக சொத்து வாங்க வேண்டும், நம்முடைய நம்முடைய சந்ததிக்காக ஆஸ்திகளை சொத்துக்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, bible இதை நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்துவும் இதைத்தான் விரும்புகிறார். அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டோம் நாம், அதற்காக தான் படிக்கிறோம், அதற்காக தான் சம்பாதிக்கிறோம், நமக்காக, கடவுளுக்காக அல்ல என்று நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து சொல்கிறார். உனக்காக ஒரு வீடியோ கட்டி வீடு கட்டிக்கொள், அதற்காக போய் படி, அதற்காக போய் சம்பாதி, அதற்காக விவசாயம் செய், அதற்காக ஒரு கம்பெனி வச்சு நடத்து, அதற்காக ஒரு தொழிலை பண்ணு, இதற்காகத்தான் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று நான் சொல்லல, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. நண்பர்களே, நம்முடைய காசை வீணாக்க வேண்டாம். நம்முடைய காசை வீணாக்கினா, சம்பாதிச்ச காசை வீணாக்கினா திரும்பவும் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சம்பாதிப்போம், நமக்காக சேர்த்து வைப்போம், அனுபவிப்போம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.